Idam Valam entertainment நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசி. இப்போ சினிமால வந்துட்டு ஒரு ஹைட்ஸ் போகணும் அப்படின்னாலோ இல்லை ஹைட்ஸ்ல இருக்கவங்க வந்து கீழே கொண்டு வரணும் அப்படின்னாலும் இது ஒரு டூலா பயன்படுத்தப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு விஷயம் வந்து vijay sethupathi அவர்களுக்கு வந்து நடந்திருக்கு. அதை பத்தி நம்ம கூட பேசுறதுக்கு ஹரிஷ் அவர்களும் வருண் அவர்களும் இருக்காங்க. நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம் என்ன நடந்திருக்கு, இல்லை ஆப்வியஸா இந்த மாதிரி தான் நடந்திருக்குமா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ அதை கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஓகே, ஆக்சுவலாக வந்து விஜேஎஸ் மேலே, vijay sethupathi அவர்கள் மேலே வந்துட்டு புதுசாக ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி ரைஸ் ஆயிருக்கு. ட்வீட்ல பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து செக்ஷுவலி அசால்ட் பண்ணாரு, அண்ட் then தப்பான பழக்கத்துக்காக போதைப் பொருட்கள் அந்த மாதிரி விஷயம் எல்லாமே அவர் மேலே அலிகேஷனாக வைக்கப்பட்டிருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ விஜய் சேதுபதிக்கு முன்னாடி இப்போது வேடன் இஷ்யூ பற்றி நான் கோமதி கிட்ட பேசியிருந்தேன். அதுலேயும் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இப்போ குற்றச்சாட்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நிரூபிக்க வேண்டிய, அதாவது தன் மேலே தப்பு இருக்க இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிக்க வேண்டிய இடத்துல வந்து இந்த வேடன் இருக்காப்புல. அது வந்து பார்த்திங்கன்னா லீகலாக ஒரு கேஸ் அப்படிங்கிறது வந்து ஃபைலாக இருக்குது.
ம் ம்
பட் vijay sethupathi அவர்கள் மேலே வைக்கப்பட்டதும் ஒரு குற்றச்சாட்டு தான். லீகலி இது போல அப்படின்னா கூட வந்து பார்த்திங்கன்னா அவரே முன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு, என் மேலே இது தப்பு இல்லை அப்படிங்கிறத நான் வந்து ப்ரூவ் பண்ணிட்டு வெளில வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
ஸோ இதற்கு நடுவில் இது நடந்தது அப்படிங்கிற ஒரு சினாரியோ வச்சு நம்ம பேசலாமே தவிர்த்து இது நடந்ததா இல்லையான்னு சொல்கிறது வந்து vijay sethupathi தான் வந்து அவர் ப்ரூவ் பண்ணுற சொல்லிட்டதுனால அவரோட பொறுப்பில் போயிடுச்சு இது. அதை தாண்டி வந்து அந்த ட்வீட் அப்படிங்கிறதும் வந்து போட்டாங்க, ரொம்ப வைரல் ஆச்சு, எல்லாருமே அதை பற்றி பேசினாங்க.
ஓகே. ம் ம்
vijay sethupathi அதை பற்றி ரிப்ளை பண்ணுற மாதிரி ஆயிடுச்சே தவிர்த்து இப்போது தேடி பார்த்தா அந்த பெண், அவங்க பேர் என்ன, ரம்யா, அவங்க அந்த ட்வீட்டே வந்து காணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்களே போய் சொன்னாங்களா இல்லை vijay sethupathi எப்படி அவர் தவறு இல்லைன்னு ப்ரூவ் பண்ண போறாருன்னு ஆவலாக நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கே தவிர்த்து நம்மளால எதுவுமே வந்து யூகிக்க முடியல அப்படின்னு சொல்லணும்.
ம் ramya mohan. ம் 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 ஓகே, ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அவங்களுக்கு அது நடந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒரு தேர்ட் பர்சன் அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து நடந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க.
இன்னொரு ஒரு ஃப்ரெண்டு
என்ன நீடு, அதுக்கான நீடு என்ன?
இல்லை, உங்களுக்கு சினிமா இண்டஸ்ட்ரி அப்படின்னாலே இன்னைக்கு வந்து இந்த கேஸ்டிங் கவுச் பிரச்சனை இருக்க தான் செய்யும். அது நிறைய இருக்குது. tamil cinema வில் ஓரளவு குறைஞ்சிருந்தது, இப்போ ஒரு சமீப காலமாக அதிகரிச்சுட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ சான்ஸ் தேவை அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும்னு சொல்கிற டைரக்டர்ஸ் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க. நானே ரெண்டு மூணு படங்கள் ஒர்க் பண்ணப்பெல்லாம் வந்து எனக்கு தெரிந்த எங்கள் கூட ஒர்க் பண்ண ஆர்டிஸ்டுக்கெல்லாம் இந்த மாதிரியான இஷ்யூஸ் வந்தது. அப்போது நான் சஜஸ்ட் பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி சான்ஸ் நீங்கள் கே கேட்டு நீங்கள் போகணுங்கிற அவசியம் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் அவுட் பண்ணிட்டு நீங்கள் வெளியில் போயிடுங்க, இந்த படம் வேணாம், வேறு படம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சஜஷன் கொடுத்தேன். ஸோ அதை தான் வந்து எல்லாரும் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். பட் இதில் வந்து vijay sethupathi தவறு பண்ணியிருக்காரா அப்படிங்கிறது எனக்கு இன்னும் தெரியல. ஏன்னா vijay sethupathi மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் திரையுலகில் எல்லாருக்குமே இருக்குது. எல்லா சீனியர் ஆர்டிஸ்ட்டும் vijay sethupathi வந்து ஒரு நல்ல இடத்துல வச்சு பார்க்குறாங்க, ஒரு நல்ல ஹைட்டில் வச்சுருக்காங்கன்னு சொல்லணும். பட் இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு vijay sethupathi அவர்கள் மேலே வரும்போது அதை அவர் எப்படி கையாள போறார் அப்படின்னு எனக்கு தான் புரியல. ஏன்னா இப்போ அந்த லேடி அவங்களோட இன்ஸ்டா ட்விட் பே ட்விட்டர் அக்கௌண்ட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ அப்போது இதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா நான் சைபர் கிரைம்ல இதுக்கு முன்னாடி இது மாதிரி பல வழக்குகளை நான் ஃபைல் பண்ண போனப்போ அந்த ட்விட்டர் அக்கௌண்ட் ஆக்டிவ்ல இருக்கணும், அந்த ட்வீட்டோட ஸ்க்ரீன்ஷாட் வேணும், ரெண்டாவது அந்த ட்வீட்டோட லிங்க் வேணும்னு கேட்குறாங்க.
ஒருவேளை ட்விட்டர் அக்கௌண்ட் டீஆக்டிவேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா சைபர் கிரைமால அங்கே ஒன்றுமே பண்ண முடியல அப்படிங்கிறது தான் வெளிப்படையான தகவலாக இருக்குது. நானே ரெண்டு மூணு கேஸ் ஃபைல் பண்ணி அந்த ரெண்டு மூணு கேஸில் ஒன்றுமே பண்ண முடியாமல் அந்த கேஸ் எல்லாம் கடைசியாக க்ளோஸ் பண்ண வேண்டியதாயிடுச்சு. ஸோ அதில் வந்து ஒரு அப்கமிங் ஆக்ட்ரஸ் ஒருத்தவங்க ஜேர்னலிஸ்டாக இருந்தாங்க, நியூஸ் ரீடராக இருந்தாங்க. அவங்க சம்மந்தப்பட்ட ஒரு கேஸ்க்காகவே நான் வந்து போயிருந்தேன். அந்த கேஸும் ஒன்றும் இல்லாமல் தான் போச்சு. அவர் வெளிநாட்டில் இருப்பாங்க, இந்த மாதிரி ட்வீட்ஸ் போடுவாங்க, திடீர்னு அந்த ட்வீட்டை ட்வீட்டை ரிமூவ் பண்ணிட்டு அக்கௌண்ட்டை டீஆக்டிவேட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து நடக்கிறது தான். என்ன என்னை பொறுத்தவரை vijay sethupathi இந்த விஷயத்தை கடந்து போகிறது பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆக்சுவலாக வந்து பூம் செலிபிரிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா ஒரு சர்ச்சையாலேயோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயாலோ திடீர்னு செலிபிரிட்டிஸ். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ருதி நாராயணன், அவங்க வந்து ஸ்டார்டிங் அட் ஸ்டேஜ் ஆஃப் ஸ்டார்டிங்ல வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா எனக்கும் இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, மாஃபிங் பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
ம் ம்
அட் நெக்ஸ்ட் ஸ்டெப்ல வந்துட்டு அது வந்து கேஸ்டிங் கால், அதை நான் அப்படி தான் அட்டன் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தேர்ட்ல வந்து நான் தான் அது அப்படின்னு அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒவ்வொரு தடவையும் அவங்க ஒவ்வொரு விஷயம் வெளில சொல்லும் பொழுது எப்படி வந்துச்சு அப்படின்னா ஓகே நம்புறாங்க ஆப்வியஸாக பீப்புள் வந்து ஓகே அதுவாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு. அட் லாஸ்ட்ல வந்துட்டு அவங்க வளர்றதுக்காக, அவங்க ஃபேம் வெளில தெரியணுன்றதுக்காக தான் அந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க.
ம் ம்
இப்போ ramya mohan அந்த பொண்ணாகட்டும், இல்லை அவங்க நடந்திருக்குன்னு சொன்னாங்களா அந்த பொண்ணாகட்டும், அதுக்காக தான் பண்ணியிருப்பாங்களோ, ஒரு ஃபேம்காக பண்ணியிருப்பாங்களோன்ற ஒரு கொஸ்டின் இருக்கும். ஆனால் ஆப்வியஸாக அந்த பொண்ணு யாருன்னே நமக்கு தெரியாது இப்போ வரைக்கும்.
ஸோ இப்போ அது ஒரு அனானிமஸ் அக்கௌண்ட்டாக ஹரிஷ் சொன்ன மாதிரி எங்கேருந்தோ கூட வந்து போட்டுருக்கலாம். குறிப்பாக இந்தியாவில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு பெரிய லீவரேஜ் வந்து கிடைக்குது.
ம்
நிறைய உண்மையான தகவலாக இருந்தாலும் ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான தகவலை கூட இந்தியாவுக்கு வெளியில் நீங்கள் வந்து என்ஆர்ஐஸ் மாதிரி உட்காந்துட்டு போட்டாங்க அப்படின்னா உங்களை கைது பண்ண முடியாது.
ம்
அந்த அக்கௌண்ட்டில் ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி மூவி பைரசி வெளியிலேருந்து உங்களுக்கு வந்து டவுன்லோட் பண்ணி நிறையா வந்து பரப்பி விட்றாங்க, வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் வந்து அதை வந்து கனடாலேருந்து யூகேலேருந்து பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சும்மா உட்காந்துட்டு ஏதோ ஒரு அக்கௌண்ட்டை தொடங்கி இப்போ இந்த ramya mohan வந்து நிஜமாவே ரம்யாவா இல்லை ஏதோ ஒரு கார்த்திகா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஒரு பையன் கூட உட்காந்துட்டு ரம்யான்ற பேரில் இது மாதிரி வந்து பண்ணிருக்கலாம். இன்றைக்கி ஆனால் யோசிச்சு பாருங்களேன், chinmayi மாதிரி ஒருத்தவங்க வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு வந்து சொன்னாங்க.
ஆப்வியஸா.
அவங்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் வந்து அவங்கள வந்து ஷேமும் நிறைய பேர் வந்து பண்ணாங்க. அவங்களுக்கே வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்கள அவங்கள ஒரு மாதிரி ஒதுக்கி வச்சுட்டு ஏஆர் ரகுமான் மட்டும் ஏதோ ஒரு பாட்டு தராங்க, அப்புறம் தெலுங்குல வந்து இது பண்ணுறாங்க, டப்பிங்லேயே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் பண்ணுறாங்க, அவங்களோட பேட்டியில் தான் சொன்னாங்க. பட் இந்த மாதிரி யாரோ ஒரு அனானிமஸாக இருக்கிறவங்க, அப்போ அவங்க chinmayi வந்து நம்ம இந்த கருத்தில் கொண்டு அவங்க நடந்தது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது வந்து நம்ம யோசிச்சு தான் ஆகணும். ஏன்னா தேவையில்லாமல் ஒருத்தவங்க வந்து சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில்.
ம்
அது மட்டும் இல்லாமல் ஒரு கவிஞர் மேலே தொடர்ந்து எல்லாருமே ஒரே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டாக சொல்லிட்டு இருக்காங்கன்னா ஒரு பேட்டர்ன் இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு இமேஜ் பில்ட் ஆகி இன்னைக்கு வந்து அந்த கவிஞரே எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு ஷாம்பு பேரை வச்சு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் நம்மளுக்கு தெரியும்.
ம் ம் ம்
ஆனால் vijay sethupathi விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட் யாருன்னே தெரியல, இந்த அக்கௌண்ட் முதல்ல உண்மையான ரம்யாவானே தெரியலன்ற பட்சத்தில் யார் வேணால் ஒரு அக்கௌண்ட் தொடங்கி ஏதாவது வந்து போஸ்ட்டு போட்டுகிட்டே இருந்து ட்ராக்ஷன் ஓரளவுக்கு வந்தோன்னே கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் ரெண்டாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்தோன்னே கூட இந்த மாதிரி ஏதாவது ஒரு நடிகர் மேலே இல்லை ஏதாவது ஒரு அரசியல்வாதி மேலே ஒரு செலிபிரிட்டி மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு அதை மூணு நாலு நாள் பரபரப்பாக்கி விட்டு அப்புறம் அக்கௌண்ட்டை டிலீட் பண்ணிட்டு போயிட்டா அது அது அந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன்.
ம்
யார் வேணால் யாரை வேணால் டேமேஜ் பண்ணிடலாம்.
ஆமா சார்.
ஸோ அந்த அந்த வகையில் இது பார்க்குறப்போ ரொம்ப ஒரு டேஞ்சரஸான விஷயமா இருக்குது. ஆனால் ஆன் the other side அந்த ரம்யா மோகன்ற அக்கௌண்ட்டில் வந்து உண்மைத்தன்மை இல்லை, சும்மா யாரோ, ஏன்னா vijay sethupathi வந்து சினிமாவுக்கு வந்து மோர் தென் டென் இயர்ஸ் அவர் வந்து இது பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் டைம் அவரை பற்றி கிசு கிசோ இல்லை இது மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து வந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. வேற வேறு மாதிரி ஏதாவது செய்திகள் அவரே கேள்விப்பட்டிருக்காரு, இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு.
ம்.
அதுக்கெல்லாம் அவர் ரியாக்ட் பண்ணாமல் போயிருப்பார்.
ம்.
ஆனால் இந்த விஷயத்துக்கு முன் வந்து அவர் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் அவர் அந்த அடியை ஏன் வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டாரு?
புரியுது.
இல்லை ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கான விஷயம் தன்னோட லைஃப்பில் நடந்திருக்கு, அதை வந்து இப்படி நிறைய பேர் வந்து குற்றச்சாட்டாக வெளில பேசி இது ஒரு அக்கௌண்ட்ல வந்து போட்டுட்டாங்களா, அதனால நம்ம இதை வந்து கிளாரிஃபை பண்ணுமான்னு நினச்சிருக்காரா அப்படின்னு தெரியல. ஸோ அந்த ரெண்டு விதமான தாட்ஸும் இதில் இருக்கு.
ம். ம். ஆக்சுவலா அவர் வந்து அவரை பத்தி பேசல.
ம்
சொல்லியிருக்கும் போதே அவர் வந்து அவரை பத்தி பேசாம என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, என்னோட ஃபேமிலிக்கும் என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் தான் அது மூலம் விளைச்சதா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
நிச்சயமா. ம் ம் ம்
ஸோ அப்போ ஆப்வியஸா அவரை பத்தி பெருசா தெரியும்.
இல்லை, இப்போ விஜய் சேதுபதிக்கு இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கோ ஆக்டர் கூட கூட அவரை இணைத்து வச்சு பேசியிருக்காங்க.
ம்.
நிறைய படங்கள் நடிச்ச ஒரு கோ ஆக்டர்ஸ் கூட. அதை பற்றி ஏன் வந்து அதெல்லாம் அவங்க ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஒரு சங்கடமாக தானே இருந்திருக்கும். ஏன் அதுக்கு வெளில வந்து பெருசாக அவர் எக்ஸ்பிளைன்லாம் பண்ணல, கண்டுக்காம கடந்து போனார்.
ம். ஆமா.
பட் இதுக்கு ஏன் வந்து கொஞ்சம் ரியாக்ட் பண்ணி அவர் வந்து இப்படி சொல்கிறாரு அப்படின்னா, மேபி ஒரு ஒருத்தங்க ஒரு சின்ன ஒரு ட்வீட்னால ஒரு பெரிய இம்பேக்ட் ஆயிடுச்சு அப்படின்றதுனாலயா, இல்லை ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக நடந்த ஒரு சம்பவத்தை இப்படி வெளில போய் நம்மளுக்கு எதிராக திருப்புறாங்க அப்படின்னு அவர் உணர்ந்து நம்ம இதை பற்றி பேசணும், இல்லைன்னா நம்ம மேலே இது வந்து மௌனம் வந்து உண்மை அப்படின்ற மாதிரி ஆயிரும்ன்றதுனால இதுக்கு ரெசிஸ்ட் பண்ணுறாரா ரியாக்ட் பண்ணுறாரா அப்படின்னு தெரியலன்னு சொல்லுவார்.
ம். ஆ.
துணை நடிகர்கள் அவர் கூட நடித்த கோ ஆக்டர்ஸ் பற்றி பேசுறதுங்கிறது கிசு கிசு.
ம் ம்
பட் இது வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டோட லிங்க் ஆகி வருது. ஸோ அப்போது நார்மலாக ஒரு ஒரு நடிகருடைய குடும்பத்தில் பல்வேறு பூகம்பங்களை கிளப்பக்கூடிய விஷயங்கள்ல இது ஒன்று. அண்ட் chinmayi விஷயம் பற்றி நீங்கள் சொன்னீங்க. chinmayi அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக எனக்கு ரெண்டு படம் போச்சு.
ம் ம்
ரெண்டு படத்துக்கான வாய்ப்புகள் அந்தந்த அந்த படத்தோட டேரக்டர்ஸ் எனக்கு கால் பண்ணி மிட் நைட்டில் கால் பண்ணி பேசுகிறாங்கன்னா அதையும் ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட்டில் chinmayi அவர்களை டேக் பண்ணி தான் போட்டேன். chinmayi அவர்கள் யாருன்னு என்கிட்ட கேட்டாங்க பர்சனலாக. நான் அவங்ககிட்ட சொல்லலை இப்போ வரைக்கும். இப்போ வரைக்கும் நான் அந்த டேரக்டரோட பேரை சொல்லவும் விரும்பலை. ஆனால் அந்த டேரக்டர் எனக்கு கால் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்கள் chinmayiக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் நீங்கள் அது பண்ணுறது தப்பு, அது உண்மையாகவே இருந்தாலும் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசும்போது தான் சினிமா இண்டஸ்ட்ரியில தவறு செய்பவர்களுக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல சில பேர் இருக்காங்க அப்படிங்கிறது உணர முடியுது. ஸோ அந்த வகையில vijay sethupathi இஷ்யூ பார்க்கும்போது விஜய் சேதுபதியுடைய குடும்பத்தையும் இது அதிக அளவில் தாக்கும். ஏன்னா அவருக்கு அவருக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு, அவருடைய பையன் இப்போதான் வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள அடி எடுத்து வச்சிருக்காரு. ஸோ அப்படி இருக்கிறப்போ அடுத்தடுத்து அவங்களுடைய ஃபேமிலிக்கும் இஷ்யூ கொடுக்கும், அவருடைய பையனுக்கும் அவருடைய கேரியர்ல வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். நாளைக்கு வந்து இன்னொரு படத்துக்கான சான்ஸ் கிடைக்கிறதுக்கு ஒரு கஷ்டமாகும் அவர் பையனுக்கு. ஸோ இது வந்து நெப்போட்டிசம் அப்படின்னு இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. பட் நெப்போட்டிசமை தாண்டி அவர் பையன் அவருடைய கேரியர்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவர் தன்னுடைய செல்ஃப் இதில் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்துடும் அந்த இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். ஸோ அதனால ரேக் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஆக்சுவலாக ஓவராலாக வந்து இது கேரி பண்ணி கொண்டு வரதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. இல்லை மற்ற நடிகர்களாகட்டும், த்ரிஷா ஆகட்டும், த்ரிஷாவோட வீடியோஸ்லாம் வெளில வரும்போது ஓகே கரியரே முடிஞ்சிருச்சுடா அப்படின்ற மாதிரி ஒரு இதுதான்.
ம் ம்
இல்லை, அது த்ரிஷாவோட வீடியோவே இல்லை முதல்ல. அது த்ரிஷாவோட வீடியோவே கிடையாது.
People are thinking like that still.
இல்லை, மூன் லேண்டிங்க்கு அப்புறம் வந்து ரொம்ப டிபேட்டபிளான ஒரு டாபிக் வந்து இந்த டாபிக் தான், அது உண்மையா
கிடையாது த்ரிஷாவோட வீடியோ
ம் ம்
இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. யா,
அது த்ரிஷாவோட வீடியோவே கிடையாது. அவங்க த்ரிஷாவோட மதர் வந்து டிஜிபிக்கு அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போதும் கூட அது என்னுடைய மகளோட இதே கிடையாது, வீடியோவே கிடையாது. சம்ஒன் அந்த வீடியோவில் த்ரிஷாவோட ஃபேஸை லிங்க் பண்ணி பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. பட் அதை ஆராய்ச்சி பண்ணி பண்ணப்பெல்லாம் வந்து அப்படி எதுவுமே த்ரிஷாவே கிடையாதுங்கிறாங்க போலீஸ் சைடில். அது வேற யாரோ த்ரிஷாவோட ஃபேஸ் இதில் இருக்கிற மாதிரி இருக்காங்க, அது த்ரிஷாவே இல்லைங்கிறாங்க போலீஸ் சைடில்.
அந்த வீடியோ விடுங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு டூ இயர்ஸ் பிஃபோர் அப்படின்னு நினைக்கிறேன், நடிகர் கருணாஸ் கூட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையை சொல்லி அப்போ த்ரிஷா கூட கனெக்ட் பண்ணி ஒரு அரசியல்வாதி அந்த தொகையை கொடுத்து சந்திக்க வச்சதா இப்போ டூ இயர்ஸ் பிஃபோர் வந்து வந்துச்சு. அது வந்து ரொம்ப ஒரு சர்ச்சைக்குள்ளான ஒரு விஷயமாச்சு. ஸோ அந்த வீடியோ காட்டி தான் ஒருத்தங்க மேலே வந்து அதை நம்ப வைக்கணும்னு இல்லை. இந்த குறிப்பிட்ட இருபத்தோரு லட்சமே ஏதோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அது எல்லாருமே நம்பி அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு நாள் வந்து அதை பற்றி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, உண்மையை நம்பிட்டாங்க.
இல்லை, இதுல பிரச்சனை என்னன்னா நடிகைகள் மேல இவ்வளவு புகார் சொல்றாங்க, சம்மந்தப்பட்ட நடிகர்கிட்ட இருந்து எந்த விதமான மறுப்பும் வர மாட்டேங்குது. எனக்கு அதுதான் வந்து வருத்தமா இருக்கு. கருணாஸ் அவர்களோட எனக்கு நல்ல பழக்கம் இருக்கு. அவர் வந்து அரசியலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இன்னும் பழக்கம் அதிகமா இருக்கு. அவர் வந்து கூவத்தூர்ல எந்த அளவுக்கு இருந்த ஏடிஎம்கே எம்எல்ஏஸ்க்கு சப்போர்ட்டிவா இருந்தாருன்னு நான் பார்த்திருக்கேன், கூட இருந்தே பார்த்திருக்கேன். பட் வந்து இந்த விஷயத்துல அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைங்கிறது அவருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், த்ரிஷா அவங்களுக்கும் தெரியும், கூவத்தூர்ல இருந்த எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவர் தரப்புல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு மறுப்பு கூட வர மாட்டேங்குது. அதுதான் ஏன்னு எனக்கு
அது அந்த இந்த விஷயத்த ஒரு கிளாமர் கிளாமர் இண்டஸ்ட்ரி மேலே எப்போவுமே ஒன்று இருக்கும். சி, நம்ம அதற்காக எல்லாத்தையும் ஒயிட் வாஷ் பண்ணிலாம் பேச தேவையில்ல. vijay sethupathi அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுருவோம். கிளாமர் இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா முழு ஒத்துழைப்போடு வந்து திருமணம் கடந்த உறவோ இல்லை ஏதோ ஒரு ஆதாயத்திற்காக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷுவல் ஃபேவர் பண்ணுறது அப்படிங்கிறது மாடலிங் இண்டஸ்ட்ரி, கிளாமர் இண்டஸ்ட்ரி ஏன் எல்லாத்துலேயுமே இருக்குது. அது கிளாமர் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது.
ம் ம்
ஆனால் அப்படியே இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி புஷ் பண்ணி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி பண்ண வைக்கிறது அப்படிங்கிறது இருக்குது. கடைசியில் ஆனால் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விமனோட சாய்ஸ் தான். லைக் அவங்க பண்ணோமா பண்ண வேணாமா, அந்த ப்ராஜெக்ட் விட்டு போயிடலாமான்றது அவங்க கையில் தான் இருக்குது. யாருமே யாரையுமே வந்து கட்டுப்படுத்தி பண்ண முடியாது. அதற்கும் மேலே நீங்கள் பண்ணீங்கன்னா it will directly come as rape, sexual
ம்
நான் ஒரு சஜஸ்ட் பண்ணுவேன்.
assault அப்படிங்கிறது.
என்ன சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா, உங்களுக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில இந்த மாதிரி சான்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னா அந்த க்ரூ முன்னாடியே பலாரம் ஒன்று கணத்துல வைங்கன்னு நான் டேரக்டர்ஸ்க்கு.
நீங்க ஈஸியா சொல்லிட்டீங்க, எவ்வளோ கஷ்டங்க அது.
அதுதான் இல்ல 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 அது பண்ணா மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஓரளவாக தவிர்க்க முடியும். அட்லீஸ்ட் சினிமா இண்டஸ்ட்ரியில இந்த இந்த ஒரு ப்ராப்ளம் குறையும். ஒரு போல்டா நீங்க பண்ணா மட்டும்தான் குறையும். நீங்க வந்து கேஸ் கொடுத்த கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி அது ஒரு நாலு அஞ்சு வருஷம் கோர்ட்டு கேஸ்ன்னு போய் முடியறதுக்குள்ள அந்த டேரக்டர் எங்கேயோ வளர்ந்து போயிடுவார்.
ஆக்சுவலா இப்போ நீங்க வந்து ஈஸியா சொல்லிட்டீங்க அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓவராலா நடந்த chinmayiக்கு வந்துட்டு அவங்களே இவ்வளோ நாள் கழிச்சு இப்பதான் பீப்புளெலாம் ஓரளவுக்கு வாய்ஸ் ரைஸ் அவுட் பண்றாங்க, chinmayi is talented அப்படின்ற மாதிரி. பட் ஸ்டில் இத்தனை நாளா வந்து கிடைச்ச டப்பிங் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அது அவங்க அந்த டைம்ல பண்ணல.
chinmayi அவங்களுக்கு டப்பிங் இஷ்யூ வந்து எதனால ஆரம்பிச்சது அப்படின்னா, ராதா அவர்களோட பிரச்சனை வந்ததுனால ஆரம்பிச்சது.
ஆமா, ராதாரவி.
அது ராதாரவி அவர்களோட ஈகோ கிளாஷ் ஆச்சு. அதனால வந்து அவர் வந்து இவங்கள chinmayi அவங்கள டப்பிங் யூனியன் வந்து வெளியில் அனுப்புனார். அந்த ஈகோ கிளாஷ் கூட அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு இப்போ வரைக்கும்.
ம்
அது அப்பீல் போட்டு போயிட்டு இருக்கு அந்த கேஸ் கோர்ட்டில். ஸோ அதனால chinmayi அவர்களுக்கு அந்த டப்பிங் இஷ்யூங்கிறது எனக்கு தெரிஞ்சு அது ராதாரவி ரவி அவர்களோட ஈகோ கிளாஷ் தான். அது அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு தோணல. பட் இது வந்து chinmayi அவர்களை இப்போதான் ஓரளவு பார்க்குறாங்கன்னு, அவங்க chinmayi அவர்களுடைய டேலண்ட்டுங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
ம் ஆனா இத்தனை வருஷமா அப்படி இல்ல இல்ல
இல்லை உங்களுக்கு ஒரு செட் ஆஃப் பீப்புள் என்ன பண்ணுறாங்க, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தவறு பண்ணவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு பெரிய குரூப்பே இருக்குது சினிமா இண்டஸ்ட்ரியில்.
ம்
நீங்கள் வந்து வைரமுத்து அவர்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா உடனே வைரமுத்துடைய பிஏ எனக்கு கால் பண்ணுவாங்க. நான் இந்த போஸ்ட் போட்ட உடனே எனக்கு அவர் பிஏல இருந்து எனக்கு கால் வரும், தம்பி நாங்கள் அம்மையா படையிருக்கோம் அப்படிங்கிற ஒரு கால் வரும்.
இல்ல, இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு நீங்க சொல்ற மாதிரி ஸ்லாப் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வைரமுத்து மாதிரி அரசியல் பவர் உள்ள ஆட்கள்லாம் வந்து அதை எப்படி எடுத்துட்டு போயிடுவாங்கன்னா, அந்த செக்ஷுவல் அசால்ட்டு இல்லை வந்து லைக் வந்து தொல்லை பண்ணாரு அப்படிங்கிறத தாண்டி இவங்க அவங்கள அடிச்சதை கேஸா மாத்திட்டாங்கன்னா இன்னைக்கு அப்படிதான் இருக்கு இல்லையா?
ம்
யார் பக்கம் ப பவர் இருக்கோ.
இல்லைங்க, ஒரு ஒரு பெண் வந்து ஒரு பெண் ரொம்ப தைரியமா இந்த ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பண்ணா மட்டும்தான் இந்த விஷயங்கள் வந்து ஒரு முடிவுக்கு வரும். நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், நான் வந்து இந்த மாதிரி கேஸ் போடுறேன்னு போனீங்கன்னா அவங்க பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
ஆமா. ஆனா நீங்க சொல்றது நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சினிமா ஷூட்டிங் அந்த செட்டில் கேரவேன்லாம் பலார் பலார் பலார்ன்ற சவுண்டு வந்துகிட்டே இருக்கும், முடிவே இல்லாம.
சவுண்ட் கேட்டுட்டே இருக்கும். ஆனா but still obvious it's not easy to slap the concerned person.
பண்ணணுங்க, அது பண்ணா மட்டும்தான் ஸ்டாப் ஆகும், இல்லைன்னா வாய்ப்பே இல்லை.
ம் ம் ம்
ஆனா இப்போ ஆஸ் அ கேர்ள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். சி டே டு டே லைஃப்பில் சினிமா இண்டஸ்ட்ரின்னு மட்டும் இல்லை, வீட்டை விட்டு நீங்கள் ஸ்டெப் அவுட் பண்ணிட்டு அது எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டோ ப்ரைவேட் டிரான்ஸ்போர்ட்டோ எல்லாத்தையும் வந்து கடந்து அந்த ரோடெல்லாம் முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வர்ற வரைக்கும் நம்ம கோவர்க்கர்ஸ் மட்டும் இந்த உலகமே வந்து பெரும்பான்மையாக ஒரு பெண்ணை வந்து எப்படி பார்க்கும், ஒரு ஒருத்தவங்க அதாவது ரூல்ஸ் இப்போ எப்படி வந்திருக்குன்னா, ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே ஸ்டேர் பண்ணாலே வந்து ஒரு பொண்ணை ஹராஸ் பண்ணுற மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
So basically girls get harassed in every way, work பிளேஸில் மட்டும் இல்லாமல் அதுக்கு எந்த அளவுக்கு நம்மளால ஒரு இடத்துல ஸ்டெப் எடுக்க முடியுது.
ஆப்வியஸா.
நிறைய இடத்துல பஸ்ஸில் கூட யாராவது வந்து சீண்டாங்கன்னா நம்மளால ஸ்டெப் எடுக்க முடியல. பத்தில் ஒருத்தர் தான் டக்குன்னு கோவப்பட்டு உடனே இது பண்ணுறாங்க.
ம்
அது என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நம்மளுக்கு எதுக்கு இது, நம்ம ஏன் இது பண்ணணும், அதை கடந்து போயிடலாமே கடந்து போயிடலாமேன்னு சொல்கிறது எப்படி ஆயிடுது, அவங்க அந்த இடத்துல இருந்து சூப்பராக தப்பிச்சு போயிடுறாங்க. பட் அந்த ப்ரெடேட்டருக்கு வந்து ஒரு வேலிடேஷன் மாதிரி ஆயிடுது. பா பரவாயில்ல அந்த பொண்ணு பேர் கம்மன் போயிடுச்சு, சரி வந்தால் லாபம், வரலன்னா பயந்து போயிட போகுது, சரி அடுத்த பொண்ணு அது மாதிரி ட்ரை பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கு.
மேபி அப்படி அடிச்சா கூட சம்வாட் லைக் அடுத்த ஸ்டேஜ் வந்து ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அடு அடிச்சுட்டு அடுத்த அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடலாம்னு நினைக்கிறீங்களா? You guys are then
கொஞ்சம் complicated தான், அது கஷ்டம் தான்.
அந்த இஷ்யூ ஆகுங்க. இஷ்யூ ஆனாலும் உங்களுக்கு வந்து எதனால அடிச்சாங்கங்கிற ஒரு பேச்சு வரும்.
ம்
அப்போ அதுவே வந்து அவங்களுடைய கேரியருக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆகும். அந்த டேரக்டரோட கேரியருக்கு, அந்த அந்த கேஸ்டிங் மேனோட கேரியருக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் ஆகும். ஸோ அப்போ இதுக்கு மேலே இந்த மாதிரியான இஷ்யூஸ்ல கொஞ்சம் தவிர்ப்பாங்க, கொஞ்சம் வெளிப்படையாக நடந்துக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
நீங்கள் வந்து இப்போ இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல வெளிப்படையாக கேஸ்டிங் ஒரு இஷ்யூலாம் ரொம்ப வெளிப்படையாக நடந்துட்டு இருக்கு. ஒன்றும் இல்லை, ஒரு இப்போ முந்தா நேரத்து ஒரு டைரக்டருடைய படத்துக்கு நடிகர்கள் நடிகைகள் வந்து தேர்வு பண்றாங்க. அங்கே ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. ஒரு துணை நடிகை அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன ரோல் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு காமெடி ரோல் சின்ன சின்ன ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்த உடனே நான் வெளியில வந்துட்டேங்கிறாங்க. நான் கேட்குறப்போ நான் என்ன சொல்றேன், நீங்க அடிச்சிருங்கிறேன். அடிச்சுட்டா அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு அது பதிவாகிடும். இவர் எதனால அடி வாங்கினாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வந்துடும். அப்போ கொஞ்சம்
வேர்ட் ஆஃப் மவுத்தில் அப்படியே போயிடும், இது மாதிரி நடந்துச்சு அப்படின்னு அந்த செட்டில் இருக்கவங்க எல்லாருமே. யா,
ஆமா, அந்த செட்ல இருக்கிற எல்லாருக்கும் அது பரவிடும்.
ம்
ரெண்டாவது அந்த செட்ல இருக்கிறவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருப்பாங்க. அது அந்த விஷயம் வெளியில வரும்போது இவருக்கு இவர் வந்து இவங்ககிட்ட அடி வாங்கியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் அந்த வெளியில வரும்போது கொஞ்சம் இண்டஸ்ட்ரியில இருக்கிற மற்ற எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. சரி, இப்போ வந்து நடிகைகளாகட்டும் இந்த மாதிரி குவார்டர் ஸ்டார் ரெண்டு இரண்டாம் கட்ட நடிகைகளாகட்டும் இவங்கெல்லாம் கொஞ்சம் தைரியமா முன்னெடுத்து வராங்க, அப்போ நம்ம இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும், கொஞ்சம் கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வருவாங்க.
ம்
நீங்க வந்து அசால்ட்டா நான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுவேன், கேஸ் போடுவேன், நாலு வருஷம் அஞ்சு வருஷம் போகுங்க அந்த கேஸ் கம்ப்ளைண்ட்லாம். நீங்க எந்த போலீஸ் ஸ்டேஷனையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே வந்து முடிச்சு கொடுக்க மாட்டாங்க.
ம்
சமரசத்துக்கு தான் முதல்ல வேலை பார்க்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அமௌண்ட் கைமாறுது, அமௌண்ட் கைமாறுது. ரெண்டாவது பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ்ல என்ன வேணாலும் பண்றாங்க இன்னைக்கு. ஸோ அதனால வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. இதுக்கு வந்து அந்த ஸ்பாட்லேயே நீங்க ஏதாவது முடிவெடுத்தாலும் உண்டு.
ஓகே.
vijay sethupathi வந்து ஆக்சுவலாக இந்த vijay sethupathi இஷ்யூ வச்சு நம்ம நடக்கிறதெல்லாம் பேசணும். இது டேரெக்டாக நம்ம எதுவுமே விஜய் சேதுபதியை மீன் பண்ணி பேசல அப்படின்னு நம்புறேன்.
ஆமா ஆமா. ம்
என்ன ஒன்று, மகாராஜா அப்படிங்கிற படம் ஒரு பெண்ணை, தன்னோட பெண் வந்து பாலியல் இச்சைக்கு உள்ளாக்கப்பட்டதோட தந்தையாக நடிச்சிருப்பாரு.
ஆமா.
நல்ல ஒரு கிரிட்டிக்கல் அக்ளைம் வந்தது அவரோட நடிப்புக்கும் படத்துக்கும். இப்போ அவர் மேலே வந்து ரியல் லைஃப்ல இப்படி ஒரு ஒருத்தங்க குற்றச்சாட்டு சும்மா வச்சுட்டு டிலீட் பண்ணிட்டு வந்து போயிட்டாங்க. ஸோ எப்படி அதை எதிர்கொள்ள போறாருன்னு பொறுத்து இருந்து பார்க்கணும்.
ம் ஆக்சுவலா ஸ்டார்டிங்ல ஹரிஷ் ப்ரோ சொன்ன மாதிரி இப்போ மூவி அவரோடது ரிலீஸ் ஆயிருக்கு, அவங்க பையன் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்திருக்கான், maybe because of that allegations நிறைய இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு வியூ இருக்குல்ல.
ம் ஆமாம், இல்லை அது அவங்க பையன், அது ஒரு செப்பரேட்டு வீடியோ பேசுவோம். அது வந்து ஏதோ பபுள் கம்மை மின்னுட்டான் ரெண்டு வாட்டி எக்ஸ்ட்ராங்கிறதுக்காக வந்துச்சு செஞ்சுட்டாங்க. மேபி அவர் மேலே ஒரு ஹேட் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக கூட அந்த ரெண்டு ஆங்கிள்லையும் யோசிச்சு தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம்.
இல்லை வந்து இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு நடிகருடைய மகனோ மகளோ வராங்க அப்படின்னா உடனே நெப்போட்டிசம் அப்படிங்கிற ஒரு டாபிக் எடுத்துட்டு வந்துடுறாங்க. அந்த நடிகரோ நடிகையோ வந்து அவங்க அந்த போடுற எஃபர்ட்டை வந்து யாரும் பார்க்கறது கிடையாது. அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு ரிலீஸ் ஆனதுக்கு காரணமான எத்தனையோ பேர் இருக்காங்க. இன்னைக்கு வந்து நீ உங்களுக்கே தெரியும், இப்போ ஒரு படத்துல வந்து நூறு பேர் நூற்றம்பது பேர் ஒர்க் பண்றாங்க. இந்த நூற்றம்பது பேரோட எஃபோர்ட்டை வந்து அழகாக நெப்போட்டிசம் நெப்போட்டிசம்னு ஒரு ஒரு டாபிக் கொண்டு வந்து இழுத்து அந்த பையனுடைய கேரக்டர் மட்டும் முடிக்கல இல்லாமல் அந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லாரோடைய கேரியரையும் வந்து ஒன்றெல்லாம் பண்ணி போயிடுறாங்க. ஸோ அது ரொம்பவே தப்புன்னு நான் பார்க்குறேன்.
ஓகே,
விஜய் சேதுபதியோட பையன் நடிச்ச படம் பிடிக்குதோ பிடிக்கலையோ, பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா அடுத்த இதுக்கு மூவ் ஆகுங்க.
பிடிக்கலங்கிறதுக்காக நெப்போட்டிசம் நெப்போட்டிசம்னா நீங்களா ஒரு டாபிக் கிரியேட் பண்ணி அந்த பையனோட கேரியர் முடிச்சு நூற்றம்பது பேரோட கேரியர் முடிச்சு இது தேவையில்லாத வேலை தான்.
ஆமா. அவரோட கேரியர் அவரே முடிச்சுக்கிட்டாருன்னா பரவாயில்ல, நம்மளா சேர்ந்து முடிச்சாதான்.
Actually, how he is going to tackle those things, இந்த அலிகேஷன்ஸ் ஆகட்டும், விஜய் எப்படி பண்ணுவார்?
பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அவர் தான் இந்த his own battle. நம்ம இதை பற்றி வந்து எடுத்து இண்டஸ்ட்ரியில் நடக்கிறத பேசியிருக்கோம். அதை தாண்டி let's wait and see என்ன நடக்குது அப்படின்னு.
ஓகே, உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ விஷயம் கிளியரா சொன்னதுக்கு ரொம்ப thanks. Thank you.